Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நல்லது செய்கிறான் என்று நினைத்துதானே அவனை உன் அருகில் வைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு நல்லது நினைக்கிறான், நல்லதே நடத்தி கொடுக்கிறான் என்று கண்மூடித்தனமாக நீ அவனை நம்பி வருகிறாய். அவன் உன் முதுகுக்கு பின்னால் வாழவே தகுதி இல்லாதவன். அவன் அவனுடைய பேச்சையெல்லாம் கேட்டு உன் வாழ்க்கையில் நிகழ்வுகளை நடத்தி வருகிறாய். நீ எப்போது உன் வாழ்க்கை என்று உனக்கு அக்கறை வரும்? உன் வாழ்க்கையில் எதற்காக மற்றவர்கள் எல்லாம் திணித்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நீதானே அதை சமாளிக்க வேண்டும். இதில் எதற்காக மற்றவர்களை இழுத்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியவில்லை. உன் வாழ்க்கையின் மீது மற்றவர்கள் அனைவருமே எப்படி முக்கியத்துவம் கொடுப்பார்கள்? நீ வாழ வேண்டும் என்று அக்கறை அவர்களுக்கு இருக்கும் என்று எதை வைத்து நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய்? இதுதான் எனக்கு புரியாமல் நானும் திணறிக் கொண்டிருக்கின்றேன். அதாவது நல்லவன் நல்லவன் என்று தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கும் இவன் உன் வாழ்க்கைக்கு என்ன நினைத்து கொண்டிருக்கின்றான் தெரியுமா? உன் வாழ்க்கை துணையை என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான் தெரியுமா? உன் வாழ்க்கை துணையோடு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் அவனுக்கு இல்லை. அவன் நினைப்பது என்ன தெரியுமா? தெரிந்தால் நீயும் தான் வருத்தப்படுவாய். எப்படியாவது என் வாழ்க்கை துணையோடு ஒன்று சேர வேண்டும் என்று யாராவது உதவ மாட்டார்களா என்று தான் நீ அவனிடம் உதவி கேட்டு வருகிறாய். ஆனால் இவன் இப்படி நினைக்கிறான் என்று தெரிந்தால் நீயும் அவனை வெறுப்பாய் என்பது எனக்கு தெரியும். அவன் நினைப்பது என்ன தெரியுமா? பார்க்கும் வரை பார்த்துவிட்டு உன் வாழ்க்கை துணையை கையையும் காலையும் உடைத்து முடமாக்கி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று அவன் திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றான். இது உன்னை வாழ வைக்கவா இல்லை முடக்கி போடவா? புரிந்ததா உனக்கு? உன் வாழ்க்கையில் அவன் நல்லதை செய்கிறானா கெட்டதை செய்கிறானா என்பதை தெரிந்து கொண்டாயா? இப்பொழுது விழித்துக்கொள். கண்டவர்களையும் நம்பி உன் வாழ்க்கை இழந்து கொண்டிருக்கிறது. இனியும் உன் வாழ்க்கையில் யாரையும் முடிவு எடுக்க விடாதே. உன் முடிவை நீ எடு. இந்த சாயப்பாவை நம்பினால் எல்லாம் அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கும் வரை நீ கலங்காதே. சாயப்பா உனக்கானவர் உன்னை பிரிந்து வாழும் சொந்தங்களும் உன் வாழ்க்கை துணையும் உன்னிடத்தில் உடனடியாக வந்து சேரும். உன்னை தேடி வரும். உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் நீதான் உலகம் என்று உன்னை கட்டாயம் தேடி வந்து உன்னோடு வாழ்வில் இணைவார்கள். நீதான் உலகம், நீதான் உயிர் என்று உன்னை கரம் பிடித்து கொண்டு கதறி அழுவார்கள். நிச்சயம் நடக்கும். சாயப்பாவிற்கு நீ நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருவதற்கு அவருக்கு அனைத்து உரிமைகளும் உண்டு. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று தைரியமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.